வணக்கம், Gk homely tips. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது மூட்டு வீக்கத்தை சரி செய்கிற ஒரு எளிமையான வீட்டு வைத்தியத்தை பார்க்க போகிறோம். மூட்டு வீக்கம் அப்படின்னாலே அந்த இடத்துல நீர் கோர்த்துக்கிட்டு இருக்கும், மூட்டு வீங்கிக்கிட்டு இருக்கும், நடக்க முடியாது, மூட்டு வீக்கம் வலி ரெண்டுமே இருக்கும். அது நம்ம வீட்டில் இருக்க பொருட்களையே வச்சு எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். அதுக்கு நாம் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கொய்யா இலை. கொய்யா இலை வீட்டுகளில் மரத்துகளில் இருந்ததுன்னா பிடுங்கிக்கோங்க. இலைகள் வந்து சுத்தமாக இருக்கணும், நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பின்னாடி வந்து ஒரு சில இலைகளில் பூச்சி இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்த இலை இருந்தால் அதை வேஸ்ட்டு, அது வேண்டாம். நல்ல இலையை பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த காம்பு இல்லாமல் இந்த இலைகளை மட்டும் நம்ம தனியாக பிச்சு எடுத்துக்கிறலாம். கொய்யா இலை வீட்டில் இல்லாதவங்க இந்த கொய்யாப்பழம் வியாபாரிகிட்ட கேட்டிங்கன்னா அவங்க இந்த கொய்யாப்பழத்து மேலே அந்த பழங்கள் வந்து ரொம்ப வாடாமல் இருக்கிறதுக்காக போட்டு வச்சுருப்பாங்க. கொய்யாப்பழம் பிடுங்குற இடத்துலையே அதை வந்து கழிப்பாங்க, கொஞ்சம் கொப்பு வெட்டி வெட்டி போட்டு விடுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கே கேட்டிங்க அப்படின்னா இலை தருவாங்க. அது வந்து அவங்களுக்கு வேஸ்ட்டு தான். கீழே போடுறதை நீங்கள் கேட்டிங்கன்னா வாங்கிக்கிறலாம். ரெகுலராக சொல்லி வச்சுருந்தீங்கன்னா இலை வாங்கிக்கிறலாம். கொய்யா இலை சுலபமாக எல்லாருக்கும் கிடைக்கும். இப்போ நாம் அதை குச்சிகள்லேருந்து ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் நல்லா இணுங்கி எடுத்துக்கிறலாம். கொய்யா இலை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொப்புலேருந்து ஒன்று ஒன்றா இணுங்கி எடுத்துட்டோம். இப்போ நாம் இதை அப்படியே ஒரு ஜாரில் சேர்த்து நல்லா அரைக்கணும். ஜாரில் சேர்த்துக்கிறலாம். இந்த இலை வந்து ரொம்ப திக்காக இருக்கும், கொஞ்சம் அரைப்படை வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கூட கொஞ்சம் நேரம் நல்லா ஓட விட்டு அரைச்சிக்கோங்க, நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா எடுத்து எடுத்து சுற்றுங்க, நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைப்பட்டுறணும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கிறலாம். இப்போது கொய்யா இலை விழுது ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த அரைச்ச விழுதை நம்ம மூட்டுகளில் எந்த இடத்துல வீக்கம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த விழுதை அப்படியே எடுத்து எடுத்து போடுங்க. மசாஜ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணி விடுங்க, போதும். இந்த கொய்யா இலையோட இந்த சாறு என்ன செய்யும் அப்படின்னா நம்ம உள்ளே இருக்க அந்த நீரை அப்படியே நல்லா எடுத்துரும். மூட்டுகளில் கெட்ட நீர் இருக்கிறதுனால தான் அந்த வீக்கம் இருக்கும். நம்ம இந்த இலைச்சாறை போட்ட உடனே அந்த கெட்ட நீரை அது கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி எடுத்துரும். உறிஞ்சி எடுக்கும்போது வீக்கமும் வத்திரும், வலியும் உங்களுக்கு சீக்கிரம் குறைஞ்சி. இதை தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு தடவை அரைச்சதை ஒரு நாள் நீங்கள் காலையில் அரைச்சிங்க அப்படின்னா சாயங்காலம் வரைக்கும் ரெண்டு தடவை மூணு தடவை போடணும்னா போட்டுக்கிறலாம். மூட்டு வீக்கத்தை சரி செய்கிறதுக்கு செலவே இல்லாத நல்ல ரெமடியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூட்டு வீக்கத்தை சரி செய்யக்கூடிய இன்னொரு பொருள் சுக்கு. சுக்கு நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். சுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அதை நல்லா பொடி பண்ணணும். நம்ம வீட்டில் இஞ்சி இடிக்கிறதுக்கு அந்த சின்ன உரல் வச்சுருப்போம், அந்த உரலை சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மாவு மாதிரி நல்லா நுணுக்கிக்கிறலாம். குறையா பண்ணணும் அப்படின்றவங்க இப்படி பண்ணுங்கள், நிறையா பண்ணணுன்றவங்க மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுட்ராக அரைச்சிடணும். பாருங்கள், நல்லா பவுட்ராக இருக்குது. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம்.
இப்போது இந்த சுக்கை நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறது இல்லை, இதை வந்து வேக வைக்க போகிறோம். அப்போ தான் இதில் இருக்கிற எசன்ஸ் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு கரண்டி, தாளிப்பு கரண்டி எடுத்துக்கிறலாம். அந்த கரண்டியில் இப்போ நாம் இடித்து வச்சுருக்கிற சுக்கு இதில் சேர்த்துடலாம். இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம், சுக்கு மட்டும்தான். இது வேகிறதுக்காக இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிறலாம். தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க, அளவுக்கு அதிகமாக சேர்த்துறாதீங்க. அப்புறம் நமக்கு இதில் போடுறதுக்கு வந்து முட்டுகள் வந்து தண்ணி வடிகிற மாதிரி இருக்கும், நல்லா திக்காகணும். அதனால் அளவாக சேர்த்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி இப்போ அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும், நம்ம சின்ன பாத்திரம் தான் வச்சுருக்கோம். முதல்ல அடுப்பில் வச்சுருந்தவொடனே ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும், சுக்கு வெந்த மாதிரி. மறுபடியும் இன்னும் கொஞ்சமாக தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவு கொல கொழப்பாக இருக்க மாதிரி இருக்கணும், கிரேவி பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அப்ளை பண்ண சரியாக இருக்கும். இது நல்லா கொதித்து வெந்தால் தான் அந்த சுக்கில் இருக்க எசன்ஸ்லாம் இறங்கும். நம்ம மூட்டுகளை அதை அப்ளை பண்ணும்போது கெட்ட நீரை உறிஞ்சுறதுக்கு இது ரொம்ப சுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டுமே நல்ல ரெமடியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு சரியான பதமாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து கொஞ்சம் ஆற வைக்கலாம். ஓரளவு ஆறட்டும், ரொம்ப கம்ப்ளீட்டாக ஆறிடக்கூடாது. லேசான வெது வெதுப்பு இருக்கும்போது நம்ம காலில் அப்ளை பண்ணிக்கிறலாம். மசாஜ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீக்கம் இருக்கிற இடத்துல லேசாக இதை அப்ளை பண்ணால் மட்டும் போதும். அந்த சூடு வந்து உள்ளே இறங்குறது நமக்கு நல்லா தெரியும். நம்ம உடம்புல இருக்கிற அந்த மூட்டுகளில் இருக்கிற கெட்ட நீரை நல்லா உறிஞ்சி எடுத்துரும். மூட்டு வீக்கத்தில் அவதிப்படுறவங்களுக்கு இது நல்ல ரெமடியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முதல் தடவை போடும்போது லேசான சூடு இருக்கும், போட்டுருவோம். இது வந்து மிச்சம் இருந்தால் மறுபடியும் இதை போடுறத வச்சுக்கிறலாம். அதை எப்படி மறுபடியும் சூடு பண்ணணும் அப்படின்னா, பாத்திரத்தை அப்படியே நம்ம அடுப்பில் வைக்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் இதை அப்படி மேலே வச்சு லேசாக கலந்து விடுங்க. நமக்கு இது லேசாக வெது வெதுப்பான சூடு தான் வரணும். நம்ம ஒரு தடவை போட்டு மறு தடவை போடோம்னா அதில் ஈரப்பதம் இருக்காது, ஈரப்பதமும் கொஞ்சம் காஞ்சி இருக்கும். லேசாக அடுப்பில் வைக்கும்போது கொஞ்சம் மெல்ட் ஆகி அந்த ஈரப்பதத்தோடு கிடைக்கும். தேவைப்பட்டால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. லேசான வெது வெதுப்பு வர்ற வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கு பிறகு எடுத்து மறுபடியும் அப்ளை பண்ணிக்கிறலாம். ஒரு தடவை பண்ணுறதை நீங்கள் அன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் வச்சு மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் நாம் மூட்டு வீக்கத்தை சரி செய்கிறதுக்கு வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக பண்ணக்கூடிய ரெண்டு ரெமெடி சொல்லியிருக்கோம். ரெண்டுமே அதிக செலவு கிடையாது, ஆனால் எஃபெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எது உங்களுக்கு விருப்பமோ அதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் கொய்யா மரம் இருக்கிறவங்களும் கொய்யா இலை எனக்கு கிடைக்கும் அப்படின்றவங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். அது கிடைக்காது அப்படின்றவங்க சுக்கை ட்ரை பண்ணுங்கள். ரெண்டுமே நல்லா ரிலீஃப் இருக்கும். மூட்டு வீக்கத்தால் அவதிப்படுறவங்க இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை அடுத்தடுத்து பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.